ஹாய் வணக்கம். This is ஆரா. இன்றைக்கி நம்ம ஓகேம்னு சொல்லப்படுற முடவாட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம லோக்கலில் வந்து ரொம்ப அதிக விலைக்கு விற்கிறாங்க. நம்ம என்றைக்காவது மலை பிரதேசத்துக்கு வந்து சுற்றுலா போகிற டைமில் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இது நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் ஒரு மாதம் இருக்கும். நான் இன்றைக்கி 1/4 கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே உள்ள தோலெல்லாம் சீச்சிட்டு அந்த தோல் மூடி மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே சீச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 20 ரசப்பூண்டு போட்டிருக்கேன். தோலோடு தான் போட்டிருக்கேன், ஏன்னா நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம்ல அதனால். அதுக்கப்புறமா ஒரு 2 துண்டு இஞ்சி கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற கிழங்கு, ஒரு 15 சின்ன வெங்காயம் உரிச்சது, அப்புறமா மிளகு, ஜீரகம், சோம்பு, ஒரு துண்டு பட்டை, உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அது கூட கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறமா கடல் பாசி எல்லாம் போட்டு மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்து நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றுங்க. நான் ஒரு 3 செம்பு ஊற்றுனேன். ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் சிம்மில் வச்சிங்கன்னா அது வந்து வெந்து கம்மியாகி அந்த சாரெல்லாம் இறங்கி வரும். அதுக்கப்புறம் அந்த ஃபில்ட்ரு பண்ணுற ப்ராசஸ் தான் கொஞ்சம் பெருசு. ஃபில்ட்ரு பண்ணி பெப்பர் போட்டு சர்வ் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி இருக்கு?
பயங்கரமாக இருக்கு.
பயங்கரமாக இருக்கு. உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
எல்லாம் போதும்.
சரி குடிங்க.
ம்.
எல்லாருக்கும் இருக்கு.
உம்பிட்டையுமா?
குடிங்க குடிங்க.